Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் பம்மல் டி கந்தசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மறுபடியும் vijay வந்து பொதுக்குழுவில் சிறப்பு பொதுக்குழுவில் பேசியிருக்காரு. மறுபடியும் tvk vs DMK தான் அப்படின்னு, வேற எந்த அஜெண்டாக்குள்ளேயும் போக வேணாம், கூட்டணி கணக்கில் ஏகப்பட்டது இருக்கின்ற மாதிரி ஒரு டிக்ளரேஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் இப்போ வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தார் அமைதியாக இருந்தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அமைதியாக இருந்தோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். தேவையில்லாத சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு எந்த இடைஞ்சலும் வேண்டாம், ப்ளஸ் எங்கள் குடும்பத்தோட இழப்பு, அதனால் அமைதியாக இருந்தோம். அந்த அமைதியாக இருந்ததை திமுகவும் ஸ்டாலினும் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கும் சொல்லிட்டோம். அதுக்கு எப்படி பதிலடி கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. ஏன்னா vijay அவர்கள் வந்து பேசும்போது தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார். இன்னைக்கு நாங்க அமைதியா இருக்கும்போது அந்த இஷ்யூ நடந்த அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு. தனிநபர் கமிஷன் வந்து என்ன அறிக்கை கொடுத்ததோ அதன்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னாரு. அடுத்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாரு. அந்த வீடியோல எந்த ஒரு தலைவனும் அவருடைய தொண்டர்கள் வந்து உயிரிழப்பதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னாரு. உடனே அந்த அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் இருக்கு, அந்த பெய்டு யூடியூபர்ஸு, அப்போ அவங்களுக்குன்னு வச்சிருக்க பத்திரிகையாளர்ஸு, போலி சமூக ஆர்வலர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஆத்து ஆத்துனாங்க. பாத்தியா முதலமைச்சரை பாத்தியா, அவருடைய பெருந்தன்மையை பாத்தியா, ஆ ஓ அப்படி இப்படின்னாங்க. விஜயை கைது பண்ணல, vijay மேல நடவடிக்கை எடுக்கல, அவர் எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு, என்னெல்லாம ஆத்துனாங்கல்ல. ஆனா அதே நேரத்துல முரசொலியில அப்படியே ரிவர்ஸ்ல வன்மத்தை கக்குனாரு ஸ்டாலின், சட்டமன்றத்துல வன்மத்தை கக்குனாரு ஸ்டாலின். அதை இன்னைக்கு எங்க தலைவர் சுட்டி கேட்டிருக்காரு. நீ சட்டமன்றத்துல வன்மத்தை கக்குனேல, அதுல வன்மத்தை கக்குனேல, உன்னுடைய போலி இரட்டை வேடம் மக்கள் மத்தியில அம்பலம் ஆயிடுச்சு. இதை நாங்க துடை தெரிவோம். எப்படி துடை தெரிவோம்னோ, அதே சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி அவர்கள் அவருடைய தலைமையில Tamilaga Vettri Kazhagam ஆட்சி அமைத்து அதே சட்டமன்றத்துல அவரை தோல் உரைப்போம் அப்படின்னு சூளுரை எடுத்திருக்கோம் இன்னைக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல உள்ள ரெண்டு கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள்ல குடும்பத்திற்கு ஒரு ஓட்டு மினிமம் எங்களுக்கு விழப்போது. ரெண்டு கோடிக்கு மேல ஓட்டுகளை வாங்கி தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக, ஆளும் கட்சியாக நம்மளுடைய Tamilaga Vettri Kazhagam ஆட்சி அமைக்கும். இந்த திமுகவுடைய இரட்டை வேடத்தை, ஸ்டாலினோட இரட்டை வேடத்தை தமிழக சட்டமன்றத்திலே தோலுரித்து காட்டுவோம். இதுக்கு பதிலடி அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தாண்டி நிறைய அரசியல்கள் இப்பவே இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா மக்கள் மன்றத்தில் எடுத்து வைப்போம்.
இருந்தாலும் நீங்க ஒருவாட்டி சொல்றீங்க, தாவேகாவினர்கிட்ட அதே கிலோ தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே இங்க ஓட் பேங்க் ஒவ்வொரு கட்சிக்கும் கோர் ஓட் பேங்க் இருந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க வந்து அப்படியே கடந்து போறீங்க எல்லாத்தையும்.
குடும்பத்துக்கு ஒருத்தர் உறுப்பினர்னு சொல்றீங்க. அதிமுக கிட்ட இத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் கண்டிப்பா இருக்கு அவங்க கிட்ட. அதாவது ஒரு மினிமமா அவங்க எவ்வளவு டவுன்ஃபால் ஆனா கூட மினிமம் ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கடந்த நாடாளுமன்ற தேர்தலே பார்த்துட்டோம். அது இல்லாம சிறிய கட்சிகள் இல்ல வளரும் கட்சிகள் எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு ஓட் பேங்க் இருக்கும். இது எல்லாத்தையும் இல்லாம ஒரு நூறு சதவீதத்துல தானே ஒரு ஓட் பேங்க் வரும். இது எல்லாத்தையும் இல்லாம நம்ம வெளியிருந்து எப்படி நம்ம ஓட் பேங்க் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி
இதுவரை எல்லாம் எத்தனை கட்சிகள் புதுசா வந்திருக்கு, அவங்க எல்லாம் எங்க இருந்து ஓட்டு வாங்கினாங்க? வானத்துல இருந்தா கூச்சது.
சார். இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும் சார் எப்பவுமே.
இதுவரை ஏன் எம்ஜிஆர் எப்படி ஆட்சிக்கு வந்தாருங்க?
அது திராவிட கட்சியில இருந்து பிரிந்து போன ஒரு இதுதான்.
அப்படியெல்லாம் நீங்க ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அதனால எம்ஜிஆர் நாங்க அவர் மாதிரி நாங்க வந்துருவோம் அப்படின்னு இல்ல. அன்னைக்கு எம்ஜிஆர், இன்னைக்கு vijay, அவ்வளவுதான். நீங்க சொல்ற அந்த கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு பேங்கு, இந்த மதத்துக்கு இவ்வளவு ஓட்டு பேங்கு, அந்த ஜாதிக்கு இவ்வளவு ஓட்டு பேங்கு, ஆயிரம் ரூபாய் வாங்குறதுனால பெண்களுடைய ஓட்டு வங்கி இவ்வளோ, பிங்க் பஸ் ஓட்டுறதுனால பெண்களோட ஓட்டு வங்கி இவ்வளோ, இந்த அரித்மேட்டிக் ஒர்க் ஆகாது. தளபதி அவர்கள் ஏற்கனவே அதை சொல்லியிருக்காரு மதுரையோட மா மாநாடுல. உங்களுடைய அரித்மேட்டிக் இங்க ஒர்க் ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் டெய்லி போறேங்க, டெய்லி ஒரு ஐம்பது பேர்த்தையாச்சும் பேசுறேன். பேசும்போது அவங்க திமுக காரங்க இருக்காங்க, அதிமுக காரங்க இருக்காங்க, பிஜேபி காரங்க இருக்காங்க, எல்லா கட்சிக்காரர்கள்ட்டையும் பேசுறேன். மற்ற கட்சிக்காரங்க பேசும்போது ஒரு சிலர் நான் திமுக ஓட்டு போடுவேன், அதிமுக ஓட்டு போறேன்னு சொல்றானே தவிர எண்பது சதவீதம் மக்கள் வந்து நான் tvk ஓட்டு போறேன்னு சொல்றான். அப்படியும் tvk ஓட்டு போடுறேன்னு சொல்ற மக்கள் என்ன தெரியுமா சேர்த்து சொல்றாங்க, என் குடும்பத்துல பதினஞ்சு ஓட்டு இருக்கு, என் குடும்பத்துல எங்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் சேர்த்து ஐம்பது ஓட்டு இருக்கு, எல்லாமே tvk போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. நீங்க வேணா வெளியில போய் செக் பண்ணிக்கோங்க, ஒரு நூறு பேர்கிட்ட கேட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிய வரும். நாங்க இப்பவும் சொல்றோம், உங்களுடைய அரித்மேட்டிக் ஒர்க் ஆகாது. ரெண்டு கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு ஒரு குடும்பத்திலும், அது திமுக குடும்பமாக இருந்தாலும் சரி, அதிமுக குடும்பமாக இருந்தாலும் சரி, வேற என்ன கட்சி குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குடும்பத்திலும் மினிமம் ஒரு ஓட்டு தளபதி vijay அவர்களுக்கு இருக்கு.
இப்ப அதிமுக கூட்டணி அழைப்பை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாங்க. vijay அவர்கள் நிராக அதாவது எந்த வித சைலண்டா தான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாரு. இப்ப பொதுக்குழுல முதலமைச்சர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக vijay தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. tvk டிஎம்கே தான் மறுபடியும் சொல்லிட்டாங்க. அதிமுக மொத்தமா நிராகரிச்சுட்டா எடுத்துக்கலாமா?
அதாவது நான் மறுபடியும் சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றது வந்து ஏற்கனவே ஏதோ மாத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி மக்கள் எடுத்துக்கூடாது. நாங்க ஒண்ணுதான் சொன்னோம், இன்னைக்கு வரை அதுலயே நிக்கிறோம்.
ஒரு மாதம்
நாங்க எந்த மாற்றத்தையும் என்னைக்குமே மாத்தல. ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம், தளபதி தான் சிஎம் வேட்பாளர், tvk தலைமையில தான் கூட்டணி, வந்தாலும் சரி வராட்டாலும் சரி.
இப்ப ஆதவ் அர்ஜுனா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கருப்பு சிவப்பு சைக்கிளை வந்து தாவைக்க திமுக ஆதரவு தெரிவிச்சாங்களே, அந்த நன்றி கடன்லாம் மறந்து போச்சான்னு. அது திமுக ரிசம்பிள் பண்ற மாதிரி இருந்தது அந்த vijay அவர்கள் சைக்கிளை வந்தது.
அந்த சமயத்துல வந்து திமுக நல்லது செய்யும், ஏற்கனவே இருந்த ஆட்சி மேல பயங்கர அதிருப்தி இருந்தது அப்போ அப்படின்னு நினைச்சு அவரு அந்த அந்த இதை கொடுத்திருக்கலாம். ஆனா அதற்கும் அருகதை இல்லாத அரசு இந்த திமுக அரசு, இந்த ஸ்டாலின் அரசுங்கிறத இந்த நாலரை வருஷத்துல நிரூபிச்சுட்டாங்க. எத்தனை ஊழல், எத்தனை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், வரிசையா ஊழல் வழக்குகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த நாலரை வருஷத்துல அவ்வளவு ஊழல் இருக்கு, அவ்வளோ பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அவ்வளவு இருக்கு. அப்போ இந்த மக்கள் மத்தியில இந்த திமுக இருக்கிறதுலயே கேவலமான அரசாக நல்ல தோல் உரித்து காட்டப்பட்டிருக்கு. அது அவங்களாவே தோல் உரிச்சுக்கிட்டாங்க. இனிமே நாங்க செய்ய வேண்டிய வேலை, இவங்க செஞ்ச எல்லா வேலைத்தையும் எங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி, எங்களுடைய களப்பணியில உள்ள வாலண்டியர்ஸும் சரி, மக்கள் மன்றத்துல எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். அருகதை இல்லாத அரசா மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொரை தொடச்சி எறிஞ்சிருவோம்.
இருந்தா கூட உங்க கூட்டணி கட்சிகள், அதாவது இன்னும் டைம் இருக்கு, ஒரு டிடிவி தினகரனோ இல்ல ஓபிஎஸ்ஓ எல்லாரும் அதிருப்தியில் இருக்காங்க என்டிஏ மேல. அவங்க எல்லாம் தவெக வந்து சேரும்போது வந்து அவங்க மேல இருக்கிற ஒரு கெட்ட இமேஜோ இல்ல ஒரு நெகட்டிவ் ஷேடோ கொள்ளடிச்சிருக்காங்க.
இல்ல, இதெல்லாம் வந்து ஒரு கற்பனையான வாதம். நான் வந்து அந்த வாதத்துக்குள்ளேயே போக விரும்பல. ஏன் அப்படின்னா, தளபதி யாரை சேர்க்க வேண்டும் யாரை சேர்க்க கூடாது என்பது தளபதிக்கு தெரியும். அவர் நல்ல முடிவு எடுப்பார். ரெண்டு விஷயத்த நாங்க கன்ஃபார்மா சொல்லிக்கிறோம். தளபதி தலைமையிலே கூட்டணி, தளபதி தான் சிஎம் வேட்பாளர்.
சரி, ஓகே
யாருடைய பேக்கேஜையும் நாங்க தூக்கி சுமக்கலாம் தயாரா இல்ல. மக்கள் தயாராயிட்டாங்க. இதுக்குன்னு வந்து திமுக கொஞ்சம் அறிவாளிகள் பத்திரிகையாளர்கள்லாம் இன்னைக்கு உருட்ட ஆரம்பிப்பாங்க நைட்டு. அப்போ மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணியா அப்படின்லாம் நீ உருட்டிக்கிட்டே இரு, உன்னை தொடச்சி எறிய வேலையை மக்கள் பார்த்துப்பாங்க. திமுகவின் இந்த கைக்கூலிகள், சமூக ஆர்வலருங்கிற கைக்கூலிகளும் பத்திரிகையாளருங்கிற கைக்கூலிகளையும் நான் அவங்களுக்கு சொல்லிடுறேன், நீ என்ன வேணாலும் உருட்டு, ஆறு மாசம் வாங்கின காசுக்கு எவ்வளவு வேணாலும் கூவு, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் திமுகவோடு சேர்ந்து உங்களையும் தொடர்த்து எறிவார்கள்.
சார், என்னதான் நம்ம சொன்னா கூட இப்ப இன்றைக்கு வந்து vijay தலைமையில ஒரு நல்ல கூட்டணி அமைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றீங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் தான் சார் வர முடியும். இப்ப வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் தூக்கி சுமக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப யார் மேல அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் இருக்கு?
நீங்க நீங்க ஜனவரி மாசம் இதுக்குண்டான ரிசல்ட்டை தெரிஞ்சுப்பீங்க. ஏன் அவசரப்படுறீங்க? ஜனவரி மாசம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
இல்ல இப்ப நீங்க பாமக வெளிய இருக்கு, தேமுதிக வெளிய இருக்கு, எல்லார் மேலயும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அதான் அந்த கால்குலேஷன்லாம் நீங்க தூக்கி தூர வச்சிருங்க. அதுக்குண்டான விடை ஜனவரி ஜனவரியில கிடைக்கும். கவலைப்படாதீங்க.
சரி, ஓகே.
நல்லதா நல்லதே நடக்கும். என் தலைவர் சொல்ற மாதிரி நல்லதே நடக்கும், வெற்றி நமதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கூட ஒரு கன்ஃபெஷனே ஸ்டேஜ்ல கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா கரூர்ல நடந்த அந்த குற்றச்சாட்டுகள், அவங்க என்னெல்லாம் நடந்தது, திமுக என்னெல்லாம் பண்ணது அப்படின்னு எல்லாமே ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு கேள்வி அதுல. ஆனா vijay சொல்ல முடியாத, டைரக்டா சொல்ல முடியாதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா மூலியமா சொல்ல வைக்கிறாரோ அப்படின்னு ஒரு பார்வை.
எல்லாருமே ஒரே கட்சி தானேங்க. அதன்னு vijay சொல்ல முடியாது, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, எல்லாருமே ஒண்ணுதானங்க.
இல்ல ஒரு தலைவர் சொன்னா ஒரு பெரிய இது கிடைக்கும். அதை ஆதவ் அர்ஜுனா
ஆதவ் அர்ஜுனா அதுல எக்ஸ்ட்ரா சொன்னாரு, பத்து வருஷம் உங்க கூட பழகின பாவம் எனக்கு இருக்கு, அந்த பாவத்தையும் தொலைச்சுக்கிறேன், நீ யாரு, உங்க அப்பா யாரு, உங்க தாத்தா யாரு, எல்லாமே எனக்கு தெரியும், உன்னோட டிஎன்ஏ முதற்கொண்டு எனக்கு தெரியும் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அவரு திமுகவை சொல்றதுக்கு அவர் ரொம்ப தகுதியான நபர், அதனாலதான் சொல்லிட்டாரு. ஏன்னா பத்து வருஷம் அவங்க கூட குப்பை கொட்டியிருக்கேன், உன் டிஎன்ஏ வர எனக்கு தெரியும், நீ என்னென்ன செய்வேன்னு தெரியும், உன்னுடைய இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதுனால அவர் தெளிவா சொல்லியிருக்காரு எல்லாத்தையும்.
இதெல்லாமே சிபிஐல போய் நம்ம சொல்றதுக்கு பதிலா ஒரு மேடையில உட்கார்ந்து மக்கள் கிட்டயோ இல்ல பொதுக்குழு உறுப்பினர்கிட்டயோ இல்ல இல்ல
அதன்னையா சொன்னா ஏன் சொன்னேன்றீங்க, சொல்லலன்னா ஏன் சொல்லலன்றீங்க? சிபிஐ டீம் சொல்லுவோம், கண்டிப்பா சொல்லுவோம். ஏன் உச்ச நீதிமன்றத்துல இவங்க வாயை பொத்திக்கிட்டு இருந்தாங்களே அதையும் தான் சொன்னாரு. உச்ச நீதிமன்றத்துல இவருடைய வக்கீல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருந்தாங்களே, உச்ச நீதிமன்றம் கேட்ட எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியலையே. மக்கள் மத்தியில எவ்வளவு எக்கோ சிஸ்டம் வச்சு அவதூற கலப்புனீங்க, எவ்வளவு எக்கோ சிஸ்டம். உங்க மறுபடியும் மறுபடியும் அதே தான் உங்களுக்கு நரேட்டிவ் செட் பண்ற ஊடகங்கள், அந்த
வர்ச்சுவல் வாரியர்ஸ் தவெகவுக்கும் இருக்குல்ல.
வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அதுதான் தோல் உரிச்சாங்கல்ல.
ம்
வெர்ச்சுவல் வாரியர்ஸும் எங்க களப்பணியில உள்ள வாலண்டியர்ஸும் இவர்களை தோல் உரித்து கொண்டே தான் இருப்பாங்க. இப்பவும் நான் சொல்றேன், வெர்ச்சுவல் வாரியர்ஸ் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாடை தாண்டிய. எல்லாரும் அடுத்த ஆறு மாசத்துல திமுகவை தோல் உரிக்க போறாங்க. நான் சொல்றேன், நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மறுபடியும் பேசுவோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் திமுக தோக்குது.
ம்
ஒரு தொகுதி விடாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக தோக்குது. இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எல்லாம் வச்சு இவங்க சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் பத்தி பேசுறதுக்கே இந்த திமுக அருகதை இல்ல. அது அவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலைலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செஞ்சிருக்காங்க. அதனால இந்த திமுக தோற்பதை நீங்க பாப்பீங்க.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செஞ்சிருக்காங்கன்னா எதை சொல்றீங்க?
இன்னைக்கு எஸ்ஐஆர்னா என்ன சொல்றாங்க?
அது ரெண்டாயிரத்தி மூணு நாலுலயே செஞ்சு முடிச்சாச்சு. எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு மேல வரல. ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல யார் ஆட்சி அமைச்சா?
ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆறுல திமுக.
திமுக ஆட்சி அமைச்சதா?
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததா?
ம்
ரெண்டாயிரத்தி நாலுல பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது இந்த திமுக.
சார் இறந்தாங்க அப்படின்னா திமுக நீக்கல, எலெக்ஷன் கமிஷன் நீக்கியிருக்கு.
நீ அப்ப இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தானே ஒர்க் ஆகுது.
ஆமா, எலெக்ஷன் கமிஷன் தான் ஒர்க் ஆகுது.
அப்ப ஏன் எஸ்ஐஆர் நிப்பாட்டுன்றாங்க? நான் எஸ்ஐஆர் விஷயத்தை தவெக எதிர்க்குது, அதுல ஒரு துளி கூட நீங்க வந்து ஐய மாட்டான்.
ம்
எஸ்ஐஆர்ங்கிறத வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பாஜகவோட கணக்கு வேற, திமுகவோட கணக்கு வேற. இந்த ரெண்டு பேரும் எஸ்ஐஆர் வச்சு மக்கள்கிட்ட விளையாடுறாங்க. ஆனா எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கு திமுகக்கு ஒரு சதவீதம் கூட அருகதை கிடையாது. ஏன்னா இந்த வேலையை அவங்க ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை தமிழக பட்டியலில் இருந்து நீக்கியது திமுக எலெக்ஷன் கமிஷனை வச்சு.
எலெக்ஷன் கமிஷன்.
வேணா திமுக அந்த எலெக்ஷன் கமிஷனோட இதுல போய் பாருங்க, அன்னைக்கு ஆளுங்கட்சி யாரு? திமுக தானே.
சார் எலெக்ஷன் கமிஷன் தானே சேர்க்கணும் நீக்கணும் எல்லாத்தையும் பண்ணுது.
இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரு? அன்னைக்கு ஆளுங்கட்சி, அன்னைக்கு மத்தியில் ஆளுங்கட்சி யாரு?
ஆள் ஆளுங்கட்சியா இருந்தா கூட காங்கிரஸ்
யாரு? காங்கிரஸ்ல யார் இருந்தா மந்திரியா? திமுக தானே இருந்தது. ரெண்டு பேரும் கூட்டணியில தானே இருந்தாங்க. அன்னைக்கு மட்டும் எப்படி ஐம்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸ நீக்கினாங்க? நான் ஒரு விஷயம் சொல்றேன்
சார், அது வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லாம ஏகப்பட்ட லீகல் ப்ரொசீஜர் இல்லாம டைரக்டா சேர்த்தாங்க நீக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் சார், இன்னைக்கு அம்ப இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல நீக்கிட்டோம் அப்படின்னு தானே அவங்க வந்து கத்துறாங்க, குய்ய முறியும்னு.
அது வந்து இல்லீகலா எலெக்ஷன்
அன்னைக்கு ஐம்பத்தி ஆறு லட்சம் நீக்கும் போது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா ஐம்பத்தி ஆறு லட்சம் நீக்கிறது?
இல்லீகலா பண்ணிட்டு இருக்காங்க. ம்
யாருக்குமே தெரியாது. கமுக்கமா முடிச்சாங்க. அப்ப அன்னைக்கு முடிச்சது நியாயம் அப்படின்னா அன்னைக்கு முடிக்கிறது கொண்டு வரணும்ல. அதுல எங்க நாங்க மாற்று கருத்து எஸ்ஐஆர்ல இருக்கு அப்படின்னா, இறந்தவர்களை நீக்குவதற்கோ இடம் மாற்றுவதை நீக்குவதற்கோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இவர்கள் வந்து ஒரு வாக்காளர் அப்படிங்கிறது அந்த எங்க இருக்காங்களோ அந்த குடியுரிமை, குடியுரிமைங்கிறது இவங்க வந்து பர்த் சர்டிபிகேட் அந்த குடியுரிமை நான் சொல்ல, ஒரு இடத்துல இருக்கோம்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அங்க இருக்காங்க, அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்காங்க அப்படிங்கிறதுல வர்றது. மூணு மாசம் வேலைக்கு வர்றது, ஆறு மாசம் டெம்பரரியா வேலைக்கு வர்றது, அதை வச்சு நீக்க கூடாது. ஆனா இன்னைக்கு பிஜேபி அப்படி நீக்கிறாங்க, அப்படி சேர்க்கிறாங்க. இன்னைக்கு வந்து வெளிமாநிலத்தார்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேரு தமிழ்நாட்டுல அன்அபிஷியலா இருக்காங்க அப்படிங்கிற கணக்கு வருது. கணக்குல அரசாங்க கணக்குப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசோட கணக்குப்படி ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கலாம். அந்த ஈஸ்வராம் அந்த கார்டு படி தொண்ணூத்தி மூணு லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரும்பாலானோர் டெம்பரவரியா வந்து வேலை செய்யறவங்க. சட்டப்படி, அரசியலமைப்பு சட்டப்படி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வாக்காளருங்கிறவரு அவர் தான் முடிவு பண்ணும் நான் எங்க வாக்களிக்கணும் அப்படிங்கறத. இன்னைக்கு பீகார்ல இருந்தோ இல்ல வேற எந்த மாநிலத்தில இருந்தோ சென்னை வந்து சென்னையில வேலை செய்யறவரு எலெக்ஷன் அன்னைக்கு நான் அங்க போய்க்கிடுவேன் அப்படின்னா அங்க போகக்கூடிய முழு சுதந்திரம் அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு கொடுத்திருக்கு. ஆனா இன்னைக்கு பிஜேபி என்ன செய்யுது அப்படின்னா, அங்க போய் செக் பண்றாங்க வேற ஒரு மாநிலத்துல, அவர் அங்க இல்லைன்னா நீக்கிறாங்க. எந்தவித கன்சர்னும் இல்லாம, எந்தவித கேள்வியும் கேட்காம, யாரு வந்து அங்க இருக்கிறாங்களோ உங்க வேலைக்கு வந்திருக்கானோ அவன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம நீக்கிறாங்க. அது அரசியலமைப்பு சட்டப்படியே தப்பு. அங்க பிஜேபி என்ன செய்யுதுன்னா, வெளி மாநிலத்தவரை அடுத்த மாநிலத்துல சேர்ந்து அதோடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்துது. திமுக என்ன செய்யுது அப்படின்னா, அந்த பிஜேபி செய்யறதை காரணம் காட்டி இங்க ஏதோ மோசடி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. திமுக இந்த எஸ்ஐஆர் மோசடி பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லை. பிஜேபி எஸ்ஐஆர் பண்ணவும் கூடாது. எஸ்ஐஆர்ல வந்து நாங்க சொல்லிட்டோம்
அது பிஜேபி பண்ணல சார், எலெக்ஷன் கமிஷன் பண்றாங்க.
சார், எலெக்ஷன் கமிஷன் யாருன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து நான் அப்ப சொன்னேன்னா தேர்தல் பத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கணும். தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்து யாரு? மத்திய அரசு. யாருக்கும் யாரு காசு கொடுத்தான்னு தெரியக்கூடாது, எவன் கொடுத்தாலும் தெரியாது, எப்படினாலும் ஊழல் பண்ணிக்கலாம். அடுத்து எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரத்தை ஒரு மினிஸ்டரோட செக்ரட்டரி லெவலுக்கு மாத்துச்சு. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஈக்குவலா இருந்த அதிகாரத்தை மினிஸ்டரோட இதுக்கு கீழே மாத்துச்சு. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எலெக்ஷன் கமிஷனர் அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு சாக தனியும் எந்த ஒரு நீதிமன்றத்திலையும் அவர் மேல வழக்கு தொடக்க முடியாது. இவ்வளவு பாதுகாப்பையும் கொடுத்து எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி. அதனால எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது பிஜேபியோட கைப்பாவை, அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் திமுகக்கு ஏன் அருகதை இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னா, கள்ள ஓட்டை கண்டுபிடிச்சது திமுக, ஓட்டுக்கு காசு கொடுக்கறத கண்டுபிடிச்சது திமுக, கள்ள ஓட்டு போடுறது, அதாவது ஃபர்ஸ்ட் கள்ள ஓட்டுங்கிறது ஆள் மாறாடி கள்ள ஓட்டு போடுறது, ரெண்டாவது இப்ப சொல்ற கள்ள ஓட்டுங்கிறது இவங்க ஒரு ஆளை வச்சு எல்லாத்துலயும் சாப்பா குத்துறது. ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள ஏதோ ஒரு டயத்துல இங்க மாநகராட்சி தேர்தல் நடக்குது. நான் இங்கதான் இருந்தேன், சைதாப்பேட்டையில ஒரு இடத்துல இருந்தேன். உள்ள போய் திமுக காரன் அவ்வளோ ஓட்டு போட்டான். இருநூறு அந்த வட்டத்துக்கும் உள்ள தேர்தலை நீதிமன்றம் அதை வந்து நீக்குச்சு, ரத்து பண்ணுச்சு, திருப்பி நீ வையின்னு சொல்லுச்சு. இவங்க செஞ்ச கள்ள ஓட்டால கள்ள ஓட்டை கண்டுபிடிச்ச திமுகக்கு எஸ்ஐஆர் எதிர்க்க அதிர்க அருகதை கிடையாது. ஓட்டுக்கு காசு கொடுக்கிற திமுகக்கு எஸ்ஐஆர் எதிர்க்க அருகதை கிடையாது. எஸ்ஐஆர் எதிர்க்க இங்க அருகதை உள்ள ஒரே கட்சி தவெக மட்டும்தான். ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, தேர்தல் கமிஷனே பிஜேபியோட கைப்பாவையா இருக்கு. பிஜேபி மற்ற மாநிலத்தவரை இங்க ஓட்டு போட அங்கீகாரம் கொடுக்குது. ஆனா ஒரு பத்து வருஷமா இருக்காங்க, இருபது வருஷமா இருக்காங்க, அவங்க இங்க ஓட்டு போறாங்கன்னா அதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபமும் கிடையாது. மூணு மாசம் ஆறு மாசம் டெம்பரரியா வர்றவங்க அங்க ஓட்டை நீக்கும் போது சட்டப்படி என்ன செய்யணும்னா, நீங்க உங்க இடத்துல ஓட்டு நீக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல ஓட்டு வாங்கணும், வாங்கின பிறகுதான் நீக்கணும். ஆனா அங்க இப்ப பிஜேபி செய்யறது வேற மாநிலத்துல, இப்ப பீகார்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறத வச்சு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு நீக்கியிருக்காங்கன்னா நீக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதத்திலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியாது, அவன் அங்க இல்ல. அப்படி நீக்கவே கூடாது. அவன் வேற எங்கேயாச்சும் ஓட்டுரிமை பெற்றால் மட்டும்தான் நீக்கணும். இப்படி செஞ்சு இப்ப இவன் என்ன செய்வான், வேற வழி இல்ல, அங்க நீக்கிட்டாங்க, அப்ப இருக்கிற இடத்துல வாங்கு. இப்ப பிஜேபி காரன் போய் அவனை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதெல்லாம் வாங்க வைப்பான். இதனால் பல விஷயங்கள்ல இந்த மாநிலத்தோட தன்மை தெரியாம, மாநிலத்தோட நிர்வாகம் தெரியாம, மாநிலத்துல ஒவ்வொருத்தரோட ஊழல்களை பத்தி தெரியாம கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் ஓட்டு போடக்கூடிய, அதாவது யாருன்னே தெரியாம யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால இந்த பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால எஸ்ஐஆர் வேண்டாம்னு நாங்க சொல்றோம். இல்ல எஸ்ஐஆர் நீங்க நடைமுறைப்படுத்தியே தரணுமா? இப்போ நீங்க எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போ நீங்க எலெக்ஷனுக்காக நாங்க நிப்பாட்டுன்னு சொல்ல, நீங்க அவசர கதியில செய்யறீங்க, அதனால நிப்பாட்டுங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நிதானமா பண்ணுங்க, நல்ல டைம் கொடுங்க. ஏன் இந்த குறுகிய டைம்? நீங்க குறுகிய டைம் கொடுக்கறது உங்கள் மீது உள்ள உள்நோக்கம் மக்களுக்கு வெளில தெரியுது. இன்னொன்னு, மக்கள் எதுவும் தெரியாதவர்கள்லாம் இல்ல, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய நம்பிக்கை இவ்வளோ பெரிய சூதுகளையும் தாண்டி மக்களின் பேராதரவோடு எங்களுடைய தலைவர் vijay அவர்கள் வெற்றி பெறுவார். அவர் தலைமையிலே இங்க வந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும். அவர் சிஎம் ஆவார். இந்த பெண்களுக்கு எதிரான நடக்கிற கொடுமைகள், அப்போ ஒவ்வொரு துறையிலையும் நடக்கிற ஊழல்கள், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை அவர் வைப்பார்.
எஸ்ஐஆர் பத்தி பேசுனீங்க. எதிர்கட்சியான அதிமுக வந்து முழு மனதோட வரவேற்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து எஸ்ஐஆர் எதிர்த்து கேஸ் போட்டீங்கன்னா நாங்க வேணும்னு போவோம் அப்படின்ற அளவுக்கு ஜெயக்குமார் சொல்றாரு.
அவங்க அதை செஞ்சுதானே தேரணும். ஏன்னா பிஜேபி கூட கூட்டணியில இருக்காங்க. ஏன் நிதிஷ் அதை ஆதரிக்கலையா? அப்புறம் மகாராஷ்டிரால அவங்க ஆதரிக்கலையா? ஏன்னா இவர்கள் செய்யற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஐஆரை பத்தி இன்னும் ஒண்ணு செய்யணும் சொல்லணும். ஏன் பிஜேபியை நம்பக்கூடாது அப்படின்னா, டெல்லியில, மகாராஷ்டிரால, ஹரியானால, பீகார்ல, கர்நாடகால எல்லா இடத்துலையும் அவங்க ஓட்டு வேலையை காட்டியிருக்காங்க. எப்படி காட்டியிருக்காங்கன்னா, எஸ்ஐஆர் மூலம் இறந்தவர்களை நீக்கிறோம், இல்லை இடமாற்றம் செஞ்சவரை நீக்கிறோம்னு சொல்லிட்டு புதுசா நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணது எப்படி தெரியுமா? பேர் வந்து எக்ஸ் ஒய் ஜே செட் கீபோர்டில் இப்படி அடிச்சாங்கன்னா வரும்ல அந்த பேர். தகப்பன் பேரும் அப்படித்தான். வீட்டு நம்பர் ஜீரோ, வீட்டு அட்ரஸே இல்லாதது, பேரே இல்லாதது, ஏகப்பட்ட ஓட்டு சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரே இடத்தில் ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, நூறு ஓட்டு, எண்பது ஓட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த பிஜேபி இப்படி ஓட்டு திருட்டை செய்து இப்படி அந்த ஓட்டை வச்சு அவங்க கள்ள ஓட்டு போட்டு அதன் மூலம் ஆட்சியை பிடிச்சிட்டு வராங்க. டெல்லியில அப்பட்டமா நடந்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலோட கான்ஸ்டிடியூஷன்ல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் பேரை ரிமூவ் பண்ணாங்க. இருபதாயிரம் புது ஓட்டர்ஸை சேர்த்தாங்க. அதுவும் எப்படி சேர்த்தாங்கன்னா அவங்களுடைய பிஜேபியோட முக்கியமான அதிகாரிகள் வீட்டு அட்ரஸ்லயே நிறைய எல்லாம் சேர்த்தாங்க. அதையெல்லாம் சுட்டி காட்டினாங்க. மகாராஷ்டிரால ஒரே ஒரு அட்ரஸ்ல ஏழாயிரம் ஓட்டு சேர்த்தாங்க. பஞ்ச இப்ப ஹரியானால ஒரே அட்ரஸ்ல தொண்ணூ தொள்ளாயிரம் ஓட்டு சேர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பீகார்ல அதே மாதிரி ரெண்டாயிரம் ஓட்டு ஒரு அட்ரஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. பெங்களூர்ல காசு கொடுத்து எதிர்கட்சிகளோட ஓட்டெல்லாம் நீக்குனாங்கன்னு சொல்றாங்க. இவ்வளோ ஊழல்கள் நடக்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆர்ல இடம் இருக்கு. அதனால இந்த எஸ்ஐஆர் கூடாது. இவர்கள் நியாயமா எதுவும் செய்ய போறதில்லை. திமுக கள்ள ஓட்டை கண்டுபிடிச்சாங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஐம்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸை நீக்கினாங்க. அதுக்கு அவர்கள் மக்கள் மத்தியில அதை பத்தியே பேசல, பழி சொல்ல. இன்னைக்கு பிஜேபி செய்துன்னு ஒண்ணு எதிர்க்கிறாங்க. இந்த பிஜேபிங்கிறது பெரிய திமுக, திமுகங்கிறது சின்ன பிஜேபி. இவர்கள் ரெண்டு பேரும் ஒரே காயின்ல உள்ள ரெண்டு பக்கங்கள், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். பிஜேபியும் திமுகவையும் மக்கள் மன்றத்தில் நாங்க எடுத்துரைப்போம், அவர்களை துடைத்தெறிவோம்.
ஓகே சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். vijay மேல இன்னும் கூட சில பேர் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா மீண்டும் படம் நடிக்க போயிடுவாரு. இவர் வந்து ஒரு டெஸ்டிங்காக நம்ம இருக்கிற செல்வாக்குக்கு நம்ம ஜெயிப்போமா இல்லையான்னு பாக்குறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு. சப்போஸ் ஜெயிச்சுட்டா ஒழுங்கா பண்ணுவாருன்னு கூட வச்சுக்கலாம். தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா மீண்டும் சினிமாக்கு போயிடுவாரு. இப்படி ஒரு டபுள் மைண்ட் செட் உள்ள ஒரு ஆளுக்கு நாங்க எதுக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க.
எந்த சில பேர் கேட்கறாங்க, அதெல்லாம் கற்பனை. நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் நிர்வாகிகளுக்கு அவளோட ஓட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது.
நாம் தமிழர்ல நிர்வாகிகளே நிறைய பேர் கேட்டிருக்காங்க
எங்க அண்ணன் வந்து காலையில ஒண்ணு பேசுவாரு, சாயந்தரம் ஒண்ணு பேசுவாரு, மாத்தி மாத்தி பேசுவாரு. உங்களுக்கு தெரியாதா? நான் ஏற்கனவே வந்து vijay அவர்கள் வரும்போது உங்களுக்கு ஆதரவு கொடுக்காட்டால் vijay ஆதரிப்பீர்களா இல்ல எதிர்ப்பீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு அன்னைக்கு சொன்னாரு, நான் vijay எதிர்க்கவா கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் வந்து நாங்கள் tvk ஒழிப்பதே எங்களுடைய முதல் வேலை அப்படின்னாரு. அண்ணன் மாத்தி மாத்தி பேசுவாரா, அவருடைய தம்பிகளும் அதே தான் செய்வாங்க. இன்னொன்னு சொல்றேன், எட்டு பர்சன்ட் ஓட்டுல தவெக வாங்கினா, நாம் தமிழர் வாங்கின எட்டு பர்சன்ட் ஓட்டுல முக்காவாசி ஓட்டு தவெக ஓட்டு. மைக்க கொஞ்சம் பிடிக்கவா, விசில் அடிச்சு பறக்கவா, அதெல்லாம் சொன்னார்ல.
சார். அதுக்கு முன்னாடிலாம் நிறைய வாங்கியிருக்காங்க.
எவ்வளவு வாங்கினாங்க? அவர் மைக் வந்தவொடனே தளபதியோட பாட்டை பா பாடி தானே ஓட்டு வாங்கினீங்க. அன்னைக்கு மட்டும் இனிச்சதா?
அது வந்து ஈரோடு கிழ
அன்னைக்கு மட்டும் இனிச்சதா?
அது வந்து ஈரோடு கிழக்குல நடந்தது சார்.
ஈரோடு கிழக்கு எங்க வேணாலும் வாங்கட்டுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க சார்.
அதுக்கு எங்களுடைய ரசிகர்களும் vijay அவர்களுடைய ரசிகர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பா குறையும். அவர் வந்து கட்சி ஜெயிக்கிறதுக்காகலாம் நடத்தல. திமுக அதிமுகக்கு வேட்பாளருக்கு தன்மைக்கு ஏற்ப ஒவ்வொருத்தர்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறதுக்கும் சும்மா அவருடைய பிழைப்பை நடத்துவதற்கும் தான் கட்சி நடத்துறார். மாற்றத்துக்காகலாம் கட்சி நடத்தல. மாற்றத்திற்காக வர்ற ஒரே கட்சி தவெக தான். தவெக அந்த மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக கொடுக்கும்.
சார் ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு உள்ள கட்சி. நம்ம வந்து அதிகமா ட்ராக் ரெக்கார்டு இல்ல, ஒரு டெஸ்ட்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாமே அப்படின்னு.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து கற்பனைங்க. டெஸ்ட் எல்லாம் ஏற்கனவே முடிச்சாச்சுங்க. ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்தாரு கேட்டா வந்து அதுக்கு ஒரு இது சொல்லுவீங்க. என்டிஆர் எப்படி வந்தாரு? சரி ரொம்ப விடுங்க, ரொம்ப சமீபத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி வந்தாரு? ஒரே வருஷத்துல ஆட்சியை பிடிச்சாரு, அதுவும் ரெண்டு மாநிலத்துல ஆட்சியை பிடிச்சாரு. இதே போல எதிர்பார்ப்பு மக்களிடம் அங்க இருந்த மாதிரி இங்கேயும் இருக்கு. திமுக அதிமுக மாற்று இதுவரை இல்லை. பதினாறு வருஷமா எங்க அண்ணன் மாத்தி மாத்தி பேசுறத மக்கள் பார்த்து சலிச்சிட்டாங்க, சீமான் அண்ணன் பேசுனத. அதனால அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தோம்னா உடனே கொடுத்துருக்கணும்ல. பதினாறு வருஷமாவா ஒருத்தர் வந்து பேச வச்சுக்கிட்டு இருப்பாங்க? கண்டிப்பா கிடையாது.
இல்ல அந்த குற்றச்சாட்டு ம்
அவர்கள் அவர்கள் ஆட்சிக்கு ஏற்ற தகுதியானவர்கள் கிடையாதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் பதினாறு வருஷமா கத்திக்கிட்டே இருக்க வச்சிருக்காங்க.
இல்ல அவர் வைக்கிற எல்லாம் குற்றச்சாட்டு தோத்துட்டாங்கன்னா மறுபடியும் சினிமாவுக்கு போயிடுவாங்க அப்படின்ட்டு.
சரி, நான் அதுக்கு நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு பயம், அதனால நீங்க சொல்லுவீங்க. vijay மீது காழ்ப்புணர்ச்சி, அதனால நீங்க சொல்லுவீங்க. நீங்க மாத்தி மாத்தி பேசுனதுதான் எங்களுக்கு தெரியுமேங்க. காலையில ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு, இல்ல மாத்தி மாத்தி பேசுவீங்க. எதை பற்றியும் அவர்களுக்கு எப்போதுமே உறுதியான நிலைப்பாட்டே கிடையாது. சீமான் அவர்களுக்கு பெரியாரை பத்தி முன்னாடி ஒண்ணு பேசுவாரு, பின்னாடி ஒண்ணு பேசுவாரு. பாரியை பத்தி முன்னாடி ஒண்ணு பேசுவாரு, பின்னாடி ஒண்ணு பேசுவாரு. தளபதியை பத்தி முன்னாடி ஒண்ணு பேசுவாரு, பின்னாடி ஒண்ணு பேசுவாரு. கிருஷ்ணனை பத்தி முன்னாடி ஒண்ணு பேசுவாரு, பின்னாடி ஒண்ணு பேசுவாரு. அவர் எதுல வந்து நிரந்தரமா இருந்திருக்காரு? ஏதாச்சும் ஒண்ணுல முழுசா இருந்தாருன்னு சொல்லுங்க. திமுகவை திட்டுவாரு, அப்புறம் செந்தில் பாலாஜி எங்க அண்ணன் பாரு, தம்பியும் பாரு, நாங்க பங்காளிங்க பாரு. ஊழல்வாதிகள் கூட என்ன பங்காளிகள் கதை கேக்குது உங்களுக்கு? இவர் வந்து அவர் ஒரு உருட்டு அரசியல் செய்கிறார் சீமான். அந்த உருட்டு அரசியல் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏங்க அவர் நல்ல ஆளா இருந்தா பதினாறு வருஷத்துல இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணுமேங்க. பதினாறு வருஷமா கத்திக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்றாரு, நீங்க வந்து பேச தெரியல, நோ பிட் நோட்டீஸ் வச்சு பேசுறீங்க, அது பேசுறீங்க, இது என்ன பேச்சு போட்டியா நடக்குது? தீர்வு யாரு கொடுப்பாங்கன்னா பாக்குறாங்க. பேச்சு போட்டி நடக்குதுன்னா நேரம் நீங்க ஜெயிச்சிருக்கணும். பேச்சு போட்டியை மக்கள் ரசிக்கல. யாரு உண்மையை செய்வாங்க, யாரு மக்களுக்கு தீர்வை கொடுப்பாங்க, அவங்களதான் ரசிக்கிறாங்க. அதனாலதான் தளபதிக்கு இவ்வளவு கூட்டம். ஒரு ரூபா கொடுக்காம ஏதாச்சும் ஒரு கூட்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு கட்சிய கூட்டம் கூட்டுங்க அப்படின்னு சீமான் இதுவரை சொன்னார்ல. இன்னைக்கு தளபதியை பாக்குறீங்கல்ல, எங்க எங்க கிட்ட சொல்லுங்களேன், சீமானுக்கு கூடுற கூட்டமும் தளபதி கூட்டம் கூட்டம் ஒன்னா?
சீமானுக்கு அப்படிதான் சார் கூடுதுன்றாங்க. அவர் அவர் சக்திக்கு அவர்
கேளுங்க. அப்ப உங்களுக்கு தெரியுதுல யார் சக்தி அதிகம்னு. ஒண்ணும் இல்ல, நேற்று கோயம்புத்தூர்ல எவ்வளவு பெரிய கூட்டம், அந்த மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாதகமான செயலை கண்டித்து ஒரு ரூபாய் கொடுக்காம அவ்வளவு நேரத்துல டக்குன்னு, அதுவும் மகளிர் கூட்டம், அவ்வளவு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு. மகளிர் ஃபுல்லாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குன்னா, நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், பிங்கு பஸ் விட்டோம், அதனால ஓட்டு அள்ளி போட்டுருவாங்கன்னு நினைக்காங்க. எந்த மகளிரும் உங்களுக்கு ஓட்டு போடுறது கிடையாது. எல்லா மகளிரும் அண்ணன் vijay அவர்களுக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க.
நீங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பே கடன் வாங்கி கடன் வாங்கி மக்கள் நல திட்டத்தை ஏற்படுத்துறது தான். மக்கள் நல திட்டத்துக்கு நாங்க எதிரானவர்களே கிடையாது. அவர்கள் கடன் வாங்கி அந்த கடனை வந்து ஏதாச்சும் ஒரு திட்டத்துல முதலீடு பண்ணி அதன் மூலம் ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தணும். ஆனா முதலீடுங்கிற பேர்ல ஊழல் பண்றாங்க. வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை காட்டுறாங்க. நெல்லுல ஊழல் பண்ணதுனாலதான் மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்கினதுனால இன்னைக்கு விவசாயி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். கஷ்டப்பட்டு படிச்சு எனக்கு வேலை கிடைக்கும், ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவனை ஏமாத்தி மத்தவனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜியோட அடுத்த வருஷம்னா கே என் நேரு வந்திருக்காரு. அந்த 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 மாணவர்களுடைய அந்த இது சாபம் உங்களை சும்மாவே விடாது கண்டிப்பா. ஏன்னா ஊர்ல நான் பார்த்திருக்கேன், அரசாங்க ப பணிக்கே போகணும்னு ஏழு வருஷம் எட்டு வருஷம் தவம் இருந்து படிப்பாங்க. அவர்களை ஏமாத்தி இருக்கீங்க. அதுவும் எப்படி ஏமாத்தி இருக்கீங்க? உங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் எல்லா இனிமேல் அரசாங்க உத்தியோகத்தை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வச்சு எடுக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதை ஃபுல்லாவே நீங்க மறுபடியும் இவர்கள் காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மாத்தி, எதுக்கு மாத்துறீங்க? காசு சம்பாதிக்கணும் தான் மாத்துறீங்க. டிஎன்பிஎஸ்சி அந்த வேலை தானே செஞ்சுட்டு ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கலாம்ல. அதுவும் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி யார் யாருக்கு பணிங்கிறது இல்ல சிக்கியிருக்கீங்க, பேப்பரை லீக் பண்ணிருக்கீங்க, வினாத்தாட்களை கொஸ்டின்லயே எது எதுன்னு மார்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே சிக்கிட்டு எல்லாமே அவங்க எடுத்து வச்சுட்டாங்க இடி. நீங்க வந்து இதுல வந்து வாய்ப்பே கிடையாது, உங்களை தூக்கி உள்ள வைக்காம விடவே மாட்டாங்க. அதனால இந்த திமுக அரசு பலவிதமான ஊழலை பண்ணிட்டு இருக்கு. கிட்னி முறைகேடுல கிட்னி முறைகேடு, அது திருட்டு முறைகேடுன்னு இருக்காங்க, அதுல எவ்வளவு பெரிய ஊழல். அதே மாதிரி ரேஷன் ஊழல், கிறிஸ்டி கம்பெனி கூட சேர்ந்துகிட்டு நிலக்கரி ஊழல், வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க ஆரம்பத்துல இருந்து. கனிம வள கொள்ளை, முந்தாநாத்து நடந்த கனிம வள கொள்ளை மீட்டிங், அறப்போர் நடந்த மீட்டிங்ல அங்க அந்த கிரசர்காரன் ஆளை விட்டு அடித்தடி எல்லாம் நடத்துறான், அவனை கைது செய்ய துப்பு இல்லை அந்த திமுக அரசுக்கு. பாலியல் வழக்கு, எத்தனை பாலியல் குற்றங்கள் இந்த இவர்கள் ஆரம்பிச்சதுல இருந்து. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஆனா ஊனா வந்து அந்த பத்திரிகையாளர்கள், அந்த அந்த பெய்டு யூடியூபர்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து திமுகவை எதிர்த்து ஏதாச்சும் சொன்னா வேகமா வந்து நிப்பாங்களே, எவனாச்சும் ஒருத்தன் எவனாச்சும் ஒருத்தன் கோயம்புத்தூர் இஷ்யூ பத்தியோ இல்ல அப்படின்னா கே என் நேரு இஷ்யூ பத்தியோ பேசியிருக்கானா? காசு கொடுத்தா நீ என்ன கூவினாலும் மக்கள் நம்புவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இவனுக்கு ஒரு இருபது பேர் இருக்காங்க யூடியூப்ல. இவங்க இருபது பேரும் மக்கள் மன்றத்துல அம்பலப்பட்டு கிடக்காங்க. இருபது பேரும் திமுகவின் சொம்புகள், திமுக காசு வாங்கி பேசுறவன். அதனால அவனுக்கு கே என் நேரு செஞ்ச ஊழல் தெரியாது, கோயம்புத்தூர் மாணவியை பத்தி அங்க நடந்த இஷ்யூ பத்தி தெரியாது. அவனாலே வந்து அந்த மாணவி அத்தனை மணிக்கு அங்க போலாமா அதை பத்தி எல்லாம் அசிங்கமா பேசிட்டு இருக்கான். நீ எல்லாம் வந்து உன் குடும்பத்துல எல்லாம் பெண்களே கிடையாதா? ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்துற, ஒரு பெண்ணுக்கு பாதகமான நிகழ்ச்சி நடந்திருக்கு, திமுகவை எடுத்து ஸ்டாலினை எதிர்த்து இந்த தமிழக அரசை எடுத்து கேள்வி கேட்க உனக்கு துப்பு இல்ல. ஆனா திமுகவுக்கு ஒண்ணுன்னா சொம்ப தூக்கிட்டு வந்துடுற. இவர்கள் எல்லாம் மக்கள் மத்தியில அம்பலப்பட்டிருக்காங்க. இவர்கள் எல்லாம் துடை தெரியப்பட வேண்டியவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மக்கள் ரெண்டு கோடிக்கும் அதிகமான வாக்குகளை எங்களுடைய Tamilaga Vettri Kazhagam த்துக்கு செலுத்தி எங்களுடைய அண்ணன் vijay அவர்களை முதலமைச்சராக்கி இந்த பாவத்தை எல்லாம் துடை தெரிய அவர் கையில பவரை கொடுப்பாங்க. அது நடக்கும், நடக்கும், நடக்கும்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
வணக்கம்.